MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று உபாதைகளை போக்கும் நெல்லிக்காய் சாறு பற்றி பார்ப்போம். நெல்லிக்காய் சாறு அன்றாடம் குடித்து வருவதால் சில நிமிடங்களில் வயிற்று வலி குறைந்து வயிற்றுப்போக்கையும் குணப்படுத்த உதவுகிறது. நாட்கள் செல்ல செல்ல மக்களின் நோய்கள் அதிகரித்து வருகின்றன. அந்த வழக்கில் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள மருந்துகளை மட்டுமல்ல, பல்வேறு உணவுகளையும் சார்ந்திருக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. சத்தான உணவுகளை நிறைய உணவில் வைத்திருக்க வேண்டும். நிறைய காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டால் உடலுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்கும். மேலும் நோய்களை பரப்பும் திறனும் குறைந்து வருகிறது. பழத்தில் நெல்லிக்காயின் தரத்திற்கு ஒரு முடிவே இல்லை. அதன் தரம் பற்றி புதிதாக எதுவும் சொல்ல முடியாது. இருப்பினும் அதன் சாற்றை தவறாமல் குடிப்பது மகத்தான நன்மைகளை வழங்கும். நெல்லிக்காய் சாறு உடலுக்கு மருந்தாக செயல்படுகிறது. இந்த பழச்சாறு வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் மருந்து இல்லாமல் பல நோய்களை கட்டுப்படுத்த முடியும். பல்வேறு பிரச்சனைகளை உடலில் இருந்து எளிதாக அகற்ற முடியும். நெல்லிக்காய் சாறின் நன்மைகள் என்ன என்பதை சரியாக தெரிந்து கொள்வோம். நெல்லிக்காயில் நிறைய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இந்த மூலப்பொருளை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் இந்த பழச்சாறு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நெல்லிக்காய் இது கல்லீரலுக்கு மிகவும் நன்மை பயக்கும் சுழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இந்த நெல்லிக்கனியில் கல்லீரல் பிரச்சனைகளை சந்திக்க நிறைய உதவுகிறது. கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த பழச்சாறு வெறும் வயிற்றில் குடிப்பது மிகவும் நன்மை பயக்கும். இது வயிற்றுப்போக்கு எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இந்த பழம் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த செயல்படுகிறது. இது தவிர நெல்லிக்காய் மற்ற வயிற்று பிரச்சனைகளை சந்திக்கவும் உதவுகிறது. இந்த பழம் வாயு பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுகிறது. மீண்டும் அடுத்த பயனுள்ள மருத்துவ குறிப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.